Ready, start. 1 2 3. நிலையில்லா உலகிலே நிலையாக இருப்பவரே, உறவிலா உலகிலே உறவாக இருப்பவரே, கண்மணி போல் காத்தவரே, கண்ணீரை துடைத்தவரே, உமையன்றி உலகிலே யாரும் எனக்கில்லை. நிலையில்லா உலகிலே நிலையாக இருப்பவரே, உறவிலா உலகிலே உறவாக இருப்பவரே. கண்ணீரை சிந்தும் போது தாய் போல தேற்றி நீரே, தடுமாறும் வேளையிலே தகப்பன் போல் காத்தீரே. சோர்வான போது என்னை சுகம் தந்து காத்தீரே. உறவென்னை வெறுத்த போது உயிராக காத்தீரே. உமையன்றி உலகிலே எனக்கிங்கு யாரில்லை, எனக்கென்று இருப்பவர் நீங்கதான் இயேசுவே, நீங்கதான் இயேசுவே. நிலையில்லா உலகிலே நிலையாக இருப்பவரே, உறவில்லா உலகிலே உயிராக இருப்பவரே. குப்பையாயிருந்த என்னை கோபுரத்தில் வைத்தீரே, உதவாத என்னை இங்கு உமக்காக தெரிந்தீரே. உள்ளங்கையால் என்னை வரைந்தவர் நீரே, என் தாயின் கருவினிலே தாங்கினவர் நீரே. அளவிலா அன்பினை தந்தவர் நீரே, எனக்குள்ளே ஜீவனாய் இருப்பவர் நீரே, இருப்பவர் நீரே. நிலையில்லா உலகிலே நிலையாக இருப்பவரே, உறவில்லா உலகிலே உறவாக இருப்பவரே, கண்மணி போல் காத்தவரே, கண்ணீரை துடைத்தவரே, உமையன்றி உலகிலே யாரும் எனக்கில்லை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. Thank you, Jesus. Thank you, Lord. Praise to Jesus. Thank you, Lord.